பிவோல்டீன் இது கொஞ்சம் வெப்பமான இடங்களுக்கு ஏத்தது. இதுங்களோட லார்வா காலம் யூனிவோல்டினை விட கொஞ்சம் குறைவு. புழுக்கள் நல்ல உறுதியா இருக்கும். பட்டுக்கூடோட தரமும் பட்டின் தரமும் நல்லா இருக்கும். மிதமான வெப்பநிலை, ஈரப்பதத்துக்கு இது நல்லா பொருந்தும். நம்ம தமிழ்நாட்டுல இந்த வகை தான் அதிகமா உற்பத்தி செய்யப்படுது. பாலிவோல்டின் இதுவும் வெப்பமான இடங்களுக்கு நல்லா பொருந்தும். இதோட லார்வா காலம் ரொம்பவே குறைவு. புழுக்கள் நல்லா திடமா இருக்கும். ஆனா பட்டுக்கூடு சின்னதா இருக்கும். பட்டின் தரம் கொஞ்சம் குறைவா இருக்கும். சோட்டோபோலு அல்லது சருபத் மற்றும் மோரியா போன்ற புழுக்கள் இந்த வகையை சேர்ந்தது. புதிய மற்றும் உற்பத்தி திறன் கொண்ட இனங்களான சிஎஸ்ஆர் இரண்டு, சிஎஸ்ஆர் நான்கு, சிஎஸ்ஆர் ஐந்து போன்ற பைவோல்டின் இனங்கள் மைசூருவில் உள்ள சிஎஸ்ஆர்டிஐ நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டு விவசாயிகளுக்கு பெரும் உதவியாக இருக்கின்றன. இந்த இனங்கள் ஒவ்வொன்றுக்கும் முட்டையின் நிறம், புழுவின் வளர்ச்சி, கூட்டுப்புழுவின் எடை, பட்டின் நீளம் என தனித்தன்மை வாய்ந்த அம்சங்கள் இருக்கு.